டாடி, நீங்க பொய் சொல்றீங்க டாடி, நீங்க அவுட்டு. ஆமா பெரியப்பா, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க அவுட்டு தான்.
இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாற்ற பார்க்குறீங்க தானே? நான் தான் வின்னர்.
அவுட்டு, அவுட்டு, அப்பா நீங்க அவுட்டு. அப்பப்பா, என்ன இது இப்படி சத்தமா இருக்கு? ஏண்டா இதுதான் சின்ன பிள்ளைய, உனக்கு என்னடா இதுங்க கூட சேர்ந்து விளையாடிக்கிட்டு தெரியல? பாட்டி பாட்டி நீங்களும் வாங்க பாட்டி, நாம விளையாடலாம். இங்க பாருங்க பாட்டி, அப்பா நல்லா ஏமாத்துறாரு எங்களை. நீங்க விளையாட வந்தீங்கன்னா நீங்களும் நானும் ஒரு டீம், அப்பாவும் மிங்கும் ஒரு டீம். வாங்க பாட்டி, ப்ளீஸ் பாட்டி. எது நானா? அடி போடி. ஏண்டா போடா, போய் வேலை இருந்தா ஏதாவது பாருடா. காலங்காத்துல தலை வலிக்குதுடா, உங்க கூச்சல் தாங்க முடிய மாட்டேங்குது. பாட்டி, உனக்கு என்னதான் வேணும்? நீயும் எங்க கூட விளையாட வர மாட்ட, எங்க கூட விளையாடுற பெரியப்பாவையும் ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருக்க. உனக்கு என்னதான் வேணும்? முட்டிக்கால சைஸ் இல்ல, வாய் மட்டும் முழம் நீட்டுக்கு நீளுது பாரு.
<laughs> மா, சண்டே ஒரு நாள் தாம்மா பிள்ளைங்க கூட விளையாடுறேன். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேம்மா, போங்கம்மா.
ஏதோ பண்ணுடா, அங்க உன் பொண்டாட்டி தான் கத்திக்கிட்டு கிடக்கா. காலையில உன்னைய மீன் வாங்கி வர சொன்னாலாமே, இன்னும் வாங்கின்னு வரலன்னு பக்கத்து வீட்டுக்கு போய் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கா.
அட ஆமாம், மறந்தே போயிட்டேன். மிங்கோ மௌலி, நீங்கள் ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டே இருங்க, அப்பா கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
பெரியப்பா, இங்க ரொம்ப போர் அடிக்குது பெரியப்பா, நானும் உங்க கூட மீன் வாங்க வரட்டா? ஆமாப்பா, நாங்களும் உங்க கூட வரோமே. எது மீன் வாங்க போறீங்களா? போவீங்கடி போவீங்க, எல்லாம் நீ குடுக்குற செல்லண்டா இது. போங்கடி, போய் உட்காந்து டிவி கீவி உட்காந்து பார்த்துன்னு கிடங்க. அதை விட்டுட்டு இம்புட்டு தூரம் போறாளுங்களா? பெரியப்பா, நானும் உங்க கூட வரேன் பெரியப்பா.
அச்சோ மிங்கு, செல்லம்லாம் அழக்கூடாது. இப்போ என்ன, என் கூட நீ வரணும் அவ்வளவுதானே? வா போகலாம்.
ஏண்டா பெரியவனே, என்னடா நீ?
சரி விடுங்கம்மா, நாங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம். என்னப்பா ராமு, மீனெல்லாம் என்ன விலை போகுது?
சார் வாங்க சார், வாங்க வாங்க, உட்காருங்க சார்.
அட இருக்கட்டும்பா.
என்ன சார் இன்னைக்கு இவ்வளோ லேட்டு? உங்களுக்காக தான் சார் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அட இந்த பிள்ளைங்க கூட விளையாடிக்கிட்டு இருந்தேன்னா நேரம் போனதே தெரியலப்பா.
உங்களுக்கு நான் ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன் சார், நீங்கள் எடுத்துன்னு போகிறது தான் பாக்கி.
சரிப்பா சரிப்பா, எங்கே ஏடு?
அப்பா, என்னப்பா இது இவ்ளோ பெருசா இருக்கு? ஹை பெரியப்பா, இவ்ளோ அழகா இருக்கு மீனு. அதுவும் உயிரோட இருக்கு பெரியப்பா.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கே ராமு, இப்போ பிடிச்சதா?
ஆமாம் சார், நீங்கள் தான் எப்போவுமே உயிர் மீன் வேணும்னு கேட்பீங்கல்ல, இப்போ தான் பிடிச்சேன். இதை உங்களுக்கு ஃபோன் போடலான்னு எடுத்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க.
பெரியப்பா பெரியப்பா, ரொம்ப அழகா இருக்கு பெரியப்பா. நம்ம இதை வீட்டுக்கு கொண்டு போலாம் பெரியப்பா.
ஆமாம் மிங்கு, வீட்டுக்கு தான் கொண்டு போக போகிறோம்.
அப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா.
பயப்படாத மௌலி, ஒன்றும் பண்ணாது. சரி ராமு, வீட்டுக்கு வந்து காசு வாங்கிக்கோ. மறக்காமல் சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ சரிங்க சார், கண்டிப்பாக சார்.
அப்பா, இந்த மீனை நாம எப்படி தூக்கிட்டு போவோம்? அது ஒண்ணும் இல்ல மாலி, அதை தூக்கி உன் தலையில வச்சிடுவோமா? நீ அதை பத்திரமா பிடிச்சிட்டு வருவியா? எது, ஏன் தலையிலையா? என்னாலலாம் தூக்க முடியாது, எனக்கு பயமா இருக்கு. சும்மா சொன்ன மாலி, தலையில தூக்க முடியுமா? அது வழுக்கிக்கிட்டே போகாது. சரியான லூசு மாலி.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, அம்மா வேற திட்டிக்கிட்டு இருப்பாங்க.
அப்பா, இந்த மீன் பாவம்பா, திரும்பவும் தண்ணிக்குள்ள விட்டுடலாமா? எது, தண்ணிக்குள்ள விட்டுடலாமா? மீன் உன்னோட ஃபேவரட் டிஷ் தானே மாலி? இப்போ என்ன, இதை வீட்டுக்கு கொண்டு போனாதான் சமைச்சு சாப்பிட முடியும். இல்ல, எனக்கு மீனே வேணாம், அதை பார்க்கவே பாவமா இருக்கு.
சரி சரி, பேசுனது போதும், சீக்கிரம் கிளம்புங்க. மீனாட்சி, மீனாட்சி,
என்ன, என்னாச்சு? எதுக்கு இப்ப கத்திக்கிட்டு இருக்கீங்க?
மீனை வாங்கிட்டு வர சொன்னல, வாங்கிட்டு வந்துட்டேன் பாரு.
நான் எப்ப வாங்கிட்டு வர சொன்னேன்? நீங்க எப்ப வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அது காலையில் கொஞ்சம் மறந்துட்டேன் மீனாட்சி, அதான் இப்போ பாரு, லேட்டாக வாங்கிட்டு வந்தாலும் எப்படி லேட்டஸ்ட்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு பெருமை வேற. எங்க இருக்கு? ஐயோ எம்மா, என்ன இத்தா தண்டி இருக்கு? என்னக்கா என்னாச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க? அடியே கீழே கொஞ்சம் பாருடி. ஐயோ எம்மா, என்னக்கா இது எம்புட்டு பெரிய மீன்? அதான் பாருடி. உங்க மாமனே மீன் வாங்க அனுப்புனா என்ன வேலை பார்த்துட்டு வந்துக்கிறாரு பாரு. என்ன மாமா இது இவ்ளோ பெருசு இருக்கு?
ஆமாம்மா, நான் தான் இருக்கிறதுலே பெரிய மீனாக தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கின்னு வருவீங்க, வாங்கின்னு வருவீங்க. நீங்க தேடி கண்டுபிடிச்சி. சரி, வாங்கின்னு வந்ததெல்லாம் இருக்கட்டும், இது அங்கேயே நறுக்கி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. இதை இங்க யார் கட் பண்றது?
அதில் தான் நீ எக்ஸ்பர்ட் ஆச்சே மீனாட்சி, நீயே கட் பண்ணு.
ஆஹா, என்னால முடியாதுப்பா, எனக்கு கை வலிக்குது.
ஏ சின்னவளே, நீ கட் பண்ணுடி, நான் குழம்பு வைக்கிறேன். அதெல்லாம் முடியாதுக்கா, எப்பவுமே நீங்க தான் கட் பண்ணுவீங்க, நான் தான் குழம்பு வைப்பேன். அது மாதிரி எப்பயும் பண்ணிக்கலாம். ஏண்டி வார வாரம் நானே தான் கட் பண்ணணுமா? நீ குழம்பு மட்டும் வைப்பியா? இந்த வாரம் நான் குழம்பு வைக்கிறேன், நீ கட் பண்ணு. ஏண்டி எப்ப பாரு சண்டையா, பொழுது விடிஞ்சா சண்டை, பொழுது போனா சண்டை. என்னடி பிரச்சனை உங்களுக்கு? உங்க பஞ்சாயத்தை தீர்த்து வச்சு என் பாதி வாழ்க்கை முடிஞ்சிட மாட்டேங்குது. வந்து வாட்சிக்கிற அளவுக்கு ரெண்டு மருமகளும். அத்தை எப்பவுமே நான் தானே அத்தை குழம்பு கூட்டி வைப்பேன், இந்த தப்பா அக்கா கூட்டி வைக்கிறேங்கிறாங்க. ஏண்டி எப்பவுமே நீ தாண்டி சோம்பேறித்தனப்பட்டுக்குன்னு அவளைய குழம்பு வைக்க சொல்லுவ. இப்போ என்னடி உனக்கு என்னாச்சு? ஏன் அத்தை இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அவ்வளவுதான் பார்த்துக்கோங்க. மீன் ஆயிரத்து உங்களுக்கு நான் அம்பிட்டு சுலபமான வேலையாக்கும். ஏன் சின்ன பிள்ளை கஷ்டப்படுமேனு நான் அம்பப்பட்டு மீனையும் ஆஞ்சி போட்டு கழுவி கொடுத்தா நீங்க இப்படி பேசுறீங்க. என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன சோம்பேறி மாதிரி தெரியுதா? பேசுடி பேசு, நல்லா வக்கனையா பேசுவேன். எனக்கு தெரியாதா? எப்ப பாரு நீங்க உங்க சின்ன மருமகளுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்க. என்னைய பார்த்தா உங்களுக்கு இளிச்ச வாய் மாதிரி தான் தெரியும். ஏ சும்மா இருடி. ஏண்டி சின்னவளே, என்னடி இப்ப அவ குழம்பு வச்சுட்டு போறாளே, நீ என்ன மீனை தான் ஆஞ்சா என்ன? ஐயோ அத்தை, இவ்வளோ பெரிய மீனை நான் எப்படி ஆய்வேன்? என்னடி எவ்வளவு பெரிய மீன், எவ்வளவு பெரிய, எங்கடி இருக்கு அந்த மீன்? ஐயோ எம்மா, என்ன இந்த பெருசு இருக்கு? ஏன்டா பெரியவனே, இது ஏரியில வாங்கினே இல்ல கடல்ல கடல்ல கொண்டு போய் குடிச்சிட்டு வந்தியாடா? எம்புட்டு பெருசா இருக்கு. நம்ம ஊர் ஏரியிலயா இம்பம் பெருசு மீன் இருக்கு?
அட ஆமாம்மா, உங்கள் பையனா கொக்கா? எவ்வளோ பெரிய மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. போங்க, 3 பேரும் சேர்ந்து ஜமாயிங்க.
அட கிறுக்கு பிடிச்சவனே, வாங்கினதான் வாங்கினேன், அங்கேயே ஆஞ்சி எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல.
நானும் அப்படிதாம்மா நினச்சேன். ஆனால் போனதப்ப ஆஞ்சி எடுத்துன்னு வந்ததுக்கு நீங்கள் 3 பேரும் சேர்ந்துக்கின்னு எம்பிட்டு பேச்சு பேசுனீங்க. இம்பிட்டு செலவு அம்பிட்டு செலவு, ஒழுங்காக க்ளீன் பண்ணல, இதை பண்ணல, அதை பண்ணலன்னு. அதான் நான் அப்படியே எடுத்துன்னு வந்துட்டேன்.
எனக்கு தெரியாது, இதெல்லாம் என்னால் கட் பண்ண முடியாது. எனக்கும் தெரியாது, என்னாலையும் கட் பண்ண முடியாது. யாராவது கட் பண்ணி கொடுத்தா குழம்பு வைப்பேன்.
சரி விடுங்க, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, அம்மா கட் பண்ணி கொடுப்பாங்க.
என்னது எது நானா? அடே ஏன்டா என்னைய கோத்து விடுற?
அம்மா, உங்களை மாதிரி மீன் ஆயிரத்துக்கு இந்த உலகத்தில் வேறு யாராலுமே முடியாதும்மா. நீங்கள் செஞ்சு காமிங்கம்மா, உங்களால் முடியுமா?
ஐயோடா, ஆளை பாரு, பெத்ததும் சரியில்லை வந்ததும் சரியில்லை, என்ன பண்றது? போ அந்த கத்தி கொண்டா. எனக்கு அந்த மீனை பார்த்தா பாவமா இருக்கு மிங்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நல்லா ருசியா சாப்பிடணும்னா இந்த மீனை ஃப்ரை பண்ணாதான் முடியும். இல்ல எனக்கு ஃபிஷ் வேணாம். ஐயோ என்னடி மௌலி இப்படி சொல்ற? மீனுக்காக உயிரே கொடுக்க கூட ரெடியா இருந்த நேத்து வரைக்கும், இன்னைக்கு என்னடானா?
வேணாங்கிற நீ என்ன லூசா மிங்கு? அது பாரு எவ்வளவு அழகா விளையாடிக்கிட்டு இருக்கு. அத போய் கொல்லணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ஐயோ, இந்த ஞானோதயம் போன வாரம் மீன் சாப்பிடுறப்ப எங்க போயிருந்தது? இப்ப வந்திருக்கு. ஐயோ, அந்த மீனை கொல்ல போறீங்களா? வேணாம் பாட்டி, வேணாம், ப்ளீஸ் பாட்டி, வேணாம் பாட்டி. ஏய், அப்புறம் அதை கட் பண்ணாதானே சமைச்சு சாப்பிட முடியும். இல்ல பாட்டி, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், பாவம் பாட்டி அது, ப்ளீஸ் பாட்டி. கொஞ்ச நேரத்துல அது என் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு பாட்டி, என் ஃப்ரெண்டை கொல்லாதீங்க பாட்டி. ஏய் சும்மா இருடி, அவங்களே இதை கட் பண்ணி தரேன்னு சொல்லி சமாதானம் ஆயிக்கிறாங்க. இவ ஒருத்தி. அம்மா, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அம்மா? அதுவும் ஒரு உயிர் தானே, பாவம் தானே. எல்லாம் இவரை சொல்லணும். போயும் போயும் இவளையா கூட்டிட்டு போவீங்க மீன் வாங்க. இப்ப பாருங்க, ரகலைய ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஏதாவது சமாதானப்படுத்தி அவளைய கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா நீ உண்டுலன்னு பண்ணிடுவா. நான் அப்பவே சொன்னேன் மீனாட்சி, இவளை கூட்டிட்டு போகாதுன்னு. எங்க இவன் கேட்டாதானே. என்னங்க பண்றது, வளர்ப்பு அந்த மாதிரி, வளர்ப்பு சரி கிடையாது. ஏடி, இப்ப என்ற மவனை திட்டுறியா இல்ல நீ என்னைய திட்டுறியா? டாடி ப்ளீஸ் டாடி, வேணாம் டாடி, அது என் ஃப்ரெண்டு டாடி. என்ன பேச்சு பேசுறா பாரு, அதுக்குள்ள ஃப்ரெண்டா இந்த கொலை பண்ற ரேஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா பாரு. ஏடி மௌலி, இப்ப நீ வீட்டுக்குள்ள போக போறியா இல்லையா? தெரியுமா, நாங்க வீட்டுக்குள்ள தான் இருக்கோம். ஏடி சின்ன பொண்ணே, உன் மொதல்ல முதல்ல குடின்னு உள்ள போ. பெரியம்மா காண்டாயிட்டாங்க. ஏடி மிங்கு, கொஞ்சம் சும்மா தான் இரேண்டி. அம்மாவும் காண்டாயிட்டாங்க.
மிங்கு, மௌலி, வாங்க நாம போய் விளையாடலாம்.
அப்பா, அந்த ஃபிஷ்ஷை விட சொல்லுங்கப்பா. சரி சரிடி, விட்டுடுறோம் போ. Promise mummy. அட ப்ராமிஸா விட்டுடுறோம் போடி, அழாத முதல்ல.